இன்றைய எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தையின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்த்து தேவன் நமக்கு இந்த நாளில என்ன காரியங்களை வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். வேத வசனத்துல எடுத்துக்கொள்வோம். சகரியா 4வது அதிகாரத்துல 6வது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பலத்திலையும் அல்ல பராக்கிரமத்திலும் அல்ல, கர்த்தருடைய ஆவினாலதான் எல்லாமே ஆகும். இன்றைக்கு ஜனங்க எதனாலயோ அவங்க எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அநேகர் தங்கள் சுயபலத்தினால ஓடுறாங்க, அநேகர் பணபலத்தினால ஓடுறாங்க, சிலர் படைபலத்தினால ஓடுறாங்க, சிலர் தங்களுக்கு இருக்கிற பெருமைகளை, தங்களுக்கு இருக்கிற பெரிய பெரிய காரியங்களை வைத்துக் கொண்டு முன் வைத்து ஓடுறாங்க. ஆனா வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அப்படிப்பட்ட ஆவியானது நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேத வசனத்துல சொல்லப்பட்ட வண்ணமாக பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து, ஆமாங்க, பரிசுத்த ஆவி நமக்கு வந்துச்சுன்னா நம்ம ஒரு புது பலனை பெற்றுக்கொள்ளுவோம். அது மனுஷன் கொடுக்கிற பலன் அல்ல, தேவ பலனா இருக்கிறது. அந்த பலன் நமக்குள்ள வரும் பொழுது, அந்த உன்னத பலன் நமக்குள்ள வரும் பொழுது, நாம் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமோ சாட்சிகளா இருப்போம். இன்றைக்கு ஆவிய தேவன் நமக்கு எதற்கு கொடுத்திருக்கிறாருன்னா சாட்சிகளா இருக்கிறதுக்கு. அதனாலதான் வசனத்தின்படி நம்ம வாழணும்னு வேதம் சொல்லப்படுகிறது. இந்த நாளிலும் கூட சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று தேவனிடத்துல நம்முடைய எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட ராஜா, இதுவரைக்கும் நாங்க எங்க மாமிச பலத்துல ஓடி இருந்தா அதை தயவாய் மன்னித்து உன்னத பலன் எங்களுக்கு கொடுத்து ராஜா, அப்பா நாங்கள் அப்பா எங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலும் ராஜா, புறஜாதிகளுக்கு மத்தியிலும் தகப்பனே ராஜா, அப்பா கர்த்தாவே எங்கள் சபையிலும் ராஜா, பூமியின் கடைசி பரியந்தமோ சாட்சிகளா இருக்க தேவன் எங்களுக்கு தயவு செய்யுங்க. நீர் எங்களை அதற்காக அழைத்திருக்கிறீர், உம்முடைய பலத்தை கொடுத்திருக்கிறீர். நீர் எங்களை ராஜா அப்பா தொடர்ந்து நடத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமென்.